உத்தரப்பிரதேச மாநிலம் ayothi யில பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்க ராமர் கோயில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி திறக்கப்பட இருக்கு. கோயில் கருவறையில ராமர் சிலை நிறுவப்பட இருக்கு. இந்த நிலையில தான் அன்றைய தினம் பக்தர்கள் கோயிலுக்கு வர வேண்டாம்னு அறக்கட்டளையுடைய செயலாளர் சம்பத் ராய் பரபரப்பான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலம் ayothi யில சர்ச்சைக்குரிய இடம் தொடர்பா நீண்ட நாட்களா சட்ட போராட்டம் நடந்தது. இதையடுத்து 2019ல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு. இதையடுத்து உத்தரப்பிரதேச மாநிலம் ayothi யில பிரம்மாண்டமா ராமர் கோயில் கட்ட உத்தரவிடப்பட்டது. கோயில் கட்டும் பணிக்காக ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த சேத்ரா அறக்கட்டளையும் உருவாக்கப்பட்டது. 2020 ஆகஸ்ட் மாதம் ராமர் கோயில் கட்ட பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினாரு. இதையடுத்து பணிகள் விரைவா தொடங்குச்சு. மொத்தமா 1000 கோடி செலவுல பிரம்மாண்டமா கோயில் கட்டப்பட்டிருக்கு. 3 அடுக்குகளா நாகரா கட்டிடக்கலை தொழில்நுட்பத்துல இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. மொத்தமா 161 அடி உயரத்துல கோவில் பிரம்மாண்டமா அமைய இருக்கு. இந்தியாவுடைய பல்வேறு இடங்கள்ல இருந்து காணிக்கையா பெறப்பட்ட செங்கற்கள், நாட்டின் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து வெட்டி கொண்டு வரப்பட்ட கற்கள் உதவியோட கோயில் கட்டப்பட்டிருக்கு. பழமை மாறாம பக்தர்களை கவரும் வகையில சிற்ப வேலைப்பாடுகளோட பிரம்மாண்டமான தூண்களோட கோயில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ முதற்கட்ட பணிகள் நிறைவு பெற்றிருக்கு. இதையடுத்து 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ராமர் கோயில் திறக்கப்பட இருக்கு. அன்றைய தினம் கோயில் கருவறையில ராமர் சிலையை நிறுவி குடமுழுக்கு நடத்த இருக்காங்க. இதுல பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க இருக்காரு. இது தவிர 3000 VIPக்கள், மடாதிபதிகள், சாமியார்கள்னு 4000 பேர் பங்கேற்கிறாங்க. மேலும் 50 நாடுகளுடைய பிரதிநிதிகளும் பங்கேற்க இருக்காங்க. முன்னதா குடமுழுக்கு விழாவுக்கான தொடக்க நிகழ்ச்சி ஜனவரி 16ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த நிலையில ayothi ramar கோயில் குடமுழுக்கு விழாவை பிரம்மாண்டமா நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவுடைய பல்வேறு இடங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் பக்தர்கள் இந்த விழாவுக்கு படையெடுத்து செல்ல தயாராகிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ ஜனவரி 22ஆம் தேதி ayothi ramar கோயில் திறப்பு விழாவுக்கு பக்தர்கள் வர வேண்டாம்னு அறக்கட்டளை செயலாளர் சம்பத் ராய் முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ஜனவரி 22ஆம் தேதி ayothi ramar கோயிலுக்கு மக்கள் வர வேண்டாம், மாறா ayothi ramar கோயில் திறப்பு விழாவையொட்டி உங்கள் அருகே இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் ayothi யில உறுதி செய்யறது சிரமமா இருக்கு. இங்க தங்கும் அறைகள் கிடைக்கலன்னா கஷ்டமாயிடும். மேலும் கூட்ட நெரிசலை தவிர்க்க வேண்டியதும் அவசியமா இருக்கு. தற்போதைய சூழல்ல கோயில் கருவறை, அதுல நிறுவப்படக்கூடிய சிலை தயாரா இருக்கு. ஆனாலும் ஏராளமான பக்தர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில கோவில் வளாகம்ங்கிறது இன்னும் தயாராகல. அதோடு கோவில் பணிகள்ங்கிறதும் முழுசுமா முடிவடையல. இந்த பணிகள் முடிய 2 ஆண்டுகள் வரைக்கும் ஆகலாம். அதனால பக்தர்கள் அவங்க வசிக்கக்கூடிய பகுதியில இருக்க கோயில்கள்ல ஆனந்த் மகோத்சவ் கொண்டாடணும்னு குறிப்பிட்டிருக்காரு.